கவலைகளை போக்க வல்லதொரு சக்தியாக ஈழதேச மக்களினால் பார்க்கப்படும் அன்பு தம்பி விஜய் அவர்களின் வரவு எமது மக்களின் இன்னல்களை, காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு ஏற்பட்ட துயரங்களை துணிவாக அடுத்த வருடம் முதலமைச்சராக ஐக்கிய நாடு சபைகளுக்கு சென்று, ஜெனீவாவுக்கு சென்று எமது பிரச்சனைகளை, ஈழதேசத்து பிரச்சனையை காத்திரமாக கதைக்கக்கூடிய தமிழர் தேசத்து மருமகனாக ஈழதேசம் என்ன உலக தமிழர்கள் அனைவரும் அன்பு தம்பி விஜய் அவர்களை பார்க்கின்றார்கள். எழுச்சி கொண்ட தமிழினம், எழுச்சி கொண்ட தமிழகம் கடந்த வா கடந்த கால அரசியல்வாதிகள் அனைவரையும் புறந்தள்ளி தம்பி விஜய் அவர்களின் பின்னால் அணிதிரண்டு கொண்டிருக்கின்றதை கண்டு அச்சப்பட்ட தமிழக அரசு நன்கு திட்டமிட்டு கரூர் விடயத்தில் தம்பி விஜய் அவர்களின் தேர்தல் பிரச்சாரத்தை திட்டமிட்டு அழிக்க, தவறாக பயன்படுத்த, அவர்களுடைய ஆதரவை ஆதரவு தருகின்ற மக்களை துன்பப்படுத்த முனைந்த அந்த தவறான விடயத்தை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு கண்டிக்கிறது. எமது தொப்புள் கொடி உறவுகள் முப்பத்தாறு பேர் இன்றைக்கு உயிரிழந்திருக்கின்றார்கள். நாற்பது பேருக்கு மேற்பட்டவர்கள் காயப்பட்டிருக்கின்றார்கள். இந்த வருத்தத்துக்குரிய தாங்குணாத ஈழதேச தமிழர்களின் கவலைகளை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு பகிர்ந்து கொள்கின்றது. துணிவாக, தைரியமாக, தனி ஒருவனாக எப்படி எம் ஜி ராமச்சந்திரன் திமுக அரசை எதிர்த்து தனி ஒருவனாக தமிழகத்தில் துணிவாக தனித்து நின்று வென்று தமிழ் மக்கள் கோவில் கட்டி கும்பிடும் அளவுக்கு வாழ்வு வாழ்க்கை பூராவகம் தமிழ் மக்கள் உலகத்தில் இருக்கும் வரைக்கும் மனதில் இருக்கவல்ல இருக்கின்ற ஒரு தெய்வமாக எம்ஜிஆர் அவர்கள் வாழ்ந்துவிட்டு போனாரோ, அப்பேற்பட்டதொரு சக்தியாக துணிவாக தம்பி விஜய் களத்தில் தனி ஒருவனாக இறங்கி வெற்றிகரமான தனது தேர்தல் பிரச்சார வேலைகளை மிகவும் கவனமாக செய்து கொண்டு வருகின்ற விளையில் நிலையில் எழுச்சி கொண்ட தமிழினம் விஜய்க்கு பின்னுக்கு திரண்டு கொண்டிருக்கின்ற தமிழக மக்களை கண்டு அச்சமுற்ற திமுக அரசு கடந்த காலத்தில் எப்படி முள்ளிவாய்க்காலில் எமதினம் கொல்லப்படும் பொழுது தனது ஆளுமையை, தனது திறமையை, தனது அதிகாரத்தை, தனது வல்லமையை மத்திய அரசில் செலுத்தக்கூடிய ஆதிக்கத்தை கையில் கொண்டிருந்த கருணாநிதி அவர்கள் ஒரு பொய்யான உண்ணாவிரதத்தை தொடங்கி எமது மக்களை பலி கொடுத்து விட்டார் என்ற கவலை இன்றைக்கும் தமிழினத்துக்கு, ஈழதேச மக்களுக்கு இருக்கின்றது. இவற்றையெல்லாம் கண்டுகொண்டு பார்த்து கொண்டிருந்த தம்பி விஜய் அவர்கள் இவற்றுக்கெல்லாம் சரியான தீர்வை பெற்றுத்தர வல்ல ஒரு சக்தியாக தேசிய தலைவனை, உலகத் தமிழர்களுக்கெல்லாம் தலைவராக இருந்த தேசிய தலைவர் பிரபாகரனை இழந்து நிற்கின்ற தமிழினத்திற்கு ஒரு ஆளுமையுள்ள, ஒரு வல்லமையுள்ள, ஒரு நேர்மையான உண்மைத்துவத்துடன் செயற்பட வல்ல ஒரு சக்தியாக விஜய் அவர்களை உலகத் தமிழர்கள் பார்க்கின்றார்கள். அப்பேற்பட்டதொரு ஆளுமையை, நேர்மையை வருங்காலத்தில் கேவலமான அரசியல் சக்திகளை புறந்தள்ளி நேர்மையான ஒரு நண்பனை இந்த தமிழினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக முதலமைச்சராக இருத்தி வைக்கும் என்றது என்ற அசையாத நம்பிக்கையை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு தெரிவித்து நிற்கின்றது. பல புரட்சிகளை பல நாடுகள் வெளிக்கொணர்ந்திருக்கின்றன. இலங்கையிலும் அதே அதே போல ஒரு புரட்சி கிறிஸ்தவ மக்கள் மீது மேற்கொண்ட திட்டமிட்ட தாக்குதலின் பின்னால் ஜனாதிபதியாக வந்தவர் மக்களால் விரட்டி அடிக்கப்பட்ட சம்பவம் நடந்தேறியிருக்கின்றது. அன்பு தம்பி விஜய் அவர்களின் எந்த ஒரு கூட்டமாயிருந்தாலும் மக்கள் திரட்சி திரட்சியாக அலை அலையாக எண்ணிலடங்காத மக்கள் வருவதை தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் நன்கறிந்திருக்கின்றிருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் விஜய் தமிழ் தவெக அரசு தனது தனக்கு தேவையான தனது மக்களின் வருகை எவ்வளவு கட்டுக்கடங்காமல் போகும் என்பதை நன்கு அறிந்திருந்த நிலையில் அவர்கள் கேட்ட இடத்தை போலீசார் வழங்க தவறியிருக்கின்றார்கள். இந்த அநியாயமாக உயிர்களை இழந்த எமது தமிழக தொப்புள் கொடி உறவுகளின் துயரங்களுக்கு திமுக அரசும் தமிழக போலீசாரும் தான் காரணமாக இருந்திருக்கின்றார்கள் என்பது வெளிப்படை. ஏற்கனவே விஜய் அவர்களின் கட்சி நிர்வாகிகள் தங்களுடைய மக்கள் தங்களுக்கு வருகின்ற அலைகள், தங்களுக்கு திரளுகின்ற எழுச்சி கொள்ளுகின்ற மக்களின் தொகையை கணக்கில் எடுத்து சரியான இடத்தை விண்ணப்பித்திருக்கின்றார்கள். சும்மா எடப்பாடி சின்ன சின்ன அரசியல் கட்சிகளா போய்விட்ட கடந்த கால தமிழக முதல்வராயிருக்கட்டும், அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், அவர்களுக்கு சேருகின்ற கூட்டத்தை இந்த தமிழக போலீசார் நன்கறிவார்கள். அப்பேற்பட்டவர்களுக்கு நீங்கள் வீதியோரத்தில் கொடுங்கள், அல்ல ஒரு சிறிய இடத்தை கொடுங்கள். இது எழுச்சி கொண்ட மக்கள் அணிதிரள்கின்ற தம்பி விஜயின் அரசியல் கட்சி. அப்ப உங்களுக்கு புரிந்து கொள்ளணும், தமிழக போலீசாருக்கு தெரிந்து கொள்ளணும் எப்பேற்பட்டதொரு கிரவுட் வரும் என்று, எப்பேற்பட்ட மக்கள் தொகை அங்கே கூடுவார்கள் என்று. பார்த்தீர்களா? அலை அலையாக அலை அலையாக மக்கள் வந்தார்கள், எண்ணிலடங்காத மக்கள் வந்தார்கள். அப்பேற்பட்ட மக்களை கவனமாக கையாண்டு போலீசார் தடியடி பிரயோகம் நடத்துவது அழகில்லை. கவனமாக கையாண்டு வரிசைப்படுத்தி அவர்களை ஒழுங்குபடுத்த தவறிய இந்த தமிழக போலீசார் எங்களது முப்பத்தொன்பது தமிழக தொப்புள் கொடி உறவுகளை பலி கொடுக்க காரணமாயிருந்து விட்டார்கள். இது தமிழக அரசுக்கும் தமிழக காவல்துறைக்கும் இருக்கின்ற ஏதாவது தொடர்பாளர்கள் ஊடாக நடைபெற்றிருக்கின்றதா என்ற சந்தேகத்தை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறது.